بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين نبينا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في محكم تنزيله: إن جاءكم فاسق بنبأ فتبينوا. அன்புக்குரிய சகோதரர்களே, Allah வுடைய நல்லடியார்களே, நேயர்களே, Makkah விலே இருந்து அனுப்பப்பட்டுள்ள ஆயிரக்கணக்கான அல் Quran பிரதிகள் இன்று சுங்கப்பகுதியிலே இருந்து வெளியிறங்காமல் அலைமோதுகின்றது என்ற ஒரு விடயம் சம்பந்தமாக இன்று நாங்கள் தெளிவுரையை பொதுமக்களுக்கு வழங்குவதற்காக உத்தேசித்திருக்கின்றோம். இன்று உண்மையிலேயே இந்த விடயம் சம்பந்தமாக பலரும் பலவிதமான கருத்துக்களை ஒவ்வொருவருக்கும் தென்படுகின்ற மாதிரி பேசிக்கொள்வதை நாங்கள் செவிமடுக்கின்றோம், கவலை அடைகின்றோம். இன்று இந்த கூட்டத்திலே இது சம்பந்தமாக தெளிவாக பேசப்பட்டது. ஏன் இந்த நிலவரம் அந்த அல் Quran உக்கு ஏற்பட்டிருக்கின்றது என்பதை பற்றி தெளிவாக ஆரம்பமிருந்து கடைசி வரைக்கும் பேசப்பட்ட பொழுது இந்த முடிவை நாங்கள் பொதுமக்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்று நாங்கள் ஒரு முடிவெடுத்தோம். அந்த வகையிலே அகில இலங்கை ஜமியத்துல் உலமா எப்பொழுதும் இந்த நாட்டுக்கு வந்திருக்கின்ற இந்த அல் Quran ஓ அல்லது வேறு சமய ரீதியான பிரதிகளோ எதுவாக இருந்தாலும் மக்களுக்கு அதை எடுத்து கொடுக்க வேண்டும், பகிர வேண்டும் என்ற ஒரு ஆசையில்தான் ஜமியத்துல் உலமா பயணித்துக் கொண்டிருக்கின்றது. இருந்தாலும் இந்த அல் Quran உடைய விடயத்தில் ஏற்பட்ட நிலைமை மிகவும் கவலைக்குரிய விடயம்தான். இருந்தாலும் இன்ஷா Allah ஜமியத்துல் உலமா இதற்கான முயற்சியை செய்து கொண்டுதான் இருக்கின்றது. இதை மக்களுக்கு எடுத்து கொடுக்க வேண்டும் என்பதற்கான முயற்சிகளை செய்து கொண்டுதான் இருக்கின்றது. ஒரு விடயம் வருகின்ற பொழுது அதில் தெளிவின்மை இருந்தால் அதை தெளிவு பெறுங்கள் என்று Allah சுப்ஹானஹு வ தஆலா அல் Quran இலே கூறுகிறான். அதை நான் உங்களுக்கு இப்பொழுது இந்த ஆயத்தை நான் கூறி காட்டியிருக்கின்றேன். அதன்படி இது ஜமியத்துல் உலமாவுக்கு வந்த அல் Quran அல்ல, இது டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்த Quran. இருந்தாலும் ஜமியத்துல் உலமா தொடர்ந்து அந்த Quran ஐ எடுத்து கொடுப்பதற்குரிய முயற்சியை செய்து கொண்டிருக்கின்றது என்பதை அறிய தருகின்றோம். எல்லோருக்கும் Allah சுப்ஹானஹு வ தஆலா நல்லருள் பாலிப்பானாக, நல்ல விளக்கத்தையும் கொடுக்க வேண்டும் என்று Allah விடம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அகில இலங்கை ஜமியத் உலமாவின் தலைமை பீடத்தில் இன்று எட்டாம் மாதம் மூன்றாம் திகதி ஜெமியாவினுடைய நிர்வாகக் குழு கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட Quran மற்றும் மொழிபெயர்ப்பு Quran தர்ஜுமாக்கள் வெளியே எடுப்பதிலே ஜமியத் உலமா தடையாக இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டு தொடர்பில் தெளிவுபடுத்தப்பட்டது. இதில் ஜெம்மியாவினுடைய பங்கு எதுவும் இல்லை என்பதும், ஜெம்மியா இந்த Quran பிரதிகள் மாத்திரமில்லாமல் பொதுவாக இலங்கைக்கு வரக்கூடிய இஸ்லாமிய நூல்களை தடையில்லாமல் வெளியில் கொண்டு வருவதற்கான சட்ட ரீதியான நடவடிக்கைகளை எடுப்பதற்கு போதிய அளவிலே முயற்சி செய்து கொண்டிருக்கிறது என்கிற தகவலும், இன்று இருக்கக்கூடிய இந்த தடைகளை நீக்குவதற்கான தன்னாலான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கிறது என்பதும் இன்றைய இந்த நிறைவேற்று கூட்டத்தில் தெளிவுபடுத்தப்பட்டது. இந்த அடிப்படையில் இந்த தர்ஜுமாக்களை வெளியே எடுப்பதற்கு அகில இலங்கை ஜமியத்துல் உலமா தான் தடையாக இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டு நியாயமற்றது என்பது இந்த குழுவில் எல்லோர் முன்னிலையிலும் தெளிவுபடுத்தப்பட்டது. இன்ஷா Allah இந்த நூட்கள் மாத்திரமில்லாமல் இலங்கைக்கு கொண்டு வரப்படக்கூடிய இஸ்லாமிய நூட்கள் அனைத்தும் தடையில்லாமல் மக்கள் மத்தியிலே வந்து சேர்வதற்கான சட்ட ரீதியான முயற்சிகள் தொடர்ந்து கொண்டிருக்கும். எல்லாம் வல்ல Allah ஜல்ல ஷானஹு தஆலா எங்களுடைய நூட்களுக்கு வர இருக்கக்கூடிய இந்த தடைகள் அனைத்தும் நீக்கப்படுவதற்கு தௌபிக் செய்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
இறக்குமதி செய்யப்பட்ட அல் Quran பிரதிகள், மொழிபெயர்ப்புகள், அரபு இஸ்லாமிய நூல்கள் தொடர்பில் அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவினால் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகளும் நிலைப்பாடுகளும்.